இருக்கின்றது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கோகுல்ராஜிடம் கேட்கலாம். கோகுல்ராஜ், ஏரிக்கரை உடைந்து ஊருக்குள் வெள்ளம் புகுந்ததால் எந்த அளவிற்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? குறிப்பாக கால்நடைகள் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது? அரசு செய்திருக்கும் மாற்று ஏற்பாடுகள் இதுவரை என்ன செய்திருக்கின்றது? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் நேற்று ஒரே நாளில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. நேற்று மாலை முதல் தற்போது வரை விடாமல் மழை கொட்டி தீர்த்து வருகிறது. இந்த நிலையில் மரக்காணம் பகுதியில் உள்ள அனைத்து ஏரிகளும் நிரம்பி வருகிறது. இந்த நிலையில் கந்தாடு பகுதியில் உள்ள ஏரி கரை உடைப்பு ஏற்பட்டு அருகில் உள்ள ஆணிமேடு, கொள்ளுமேடு ஆகிய பகுதிகளுக்கு வெள்ள நீர் வருவதால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். அப்பகுதியில் உள்ள மக்களை பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நேற்று இரவு முதல் தற்போது வரை அவர்கள் உணவு உண்ணாமல் தவித்து வருகின்றனர் என அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். ஆண்டுதோறும் இப்பகுதியில் உள்ள மக்கள் இதேபோல் வீடுகளில் வெள்ள நீர் புகுவது வழக்கமாக இருப்பதால் அவர்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் அப்பகுதியில் உள்ள மக்கள் வேண்டுகோளாக உள்ளனர். அப்பகுதியில் தாழ்வான இடங்களில் உள்ள கூரை வீடுகளை கல்லு வீடாக கட்டித்தர வேண்டும் என அப்பகுதியில் உள்ள மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
விவரங்களுக்கும் மழைநீர் வழிந்தோடக்கூடிய காட்சிகளையும் பதிவு செய்ததற்காக நன்றி கோகுல்ராஜ்.